அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே, கோல் மூட்டிகள் இருக்கிறாங்களே, ரெண்டு பேர் சேர்ந்து புறம் பேசினது. ஒரு ஆள் என்ன செய்வாருன்னா அந்த மெசேஜ் எடுத்துட்டு அவரை தேடி போவார். போய் அவர்கிட்ட சொல்றது இதுதான் கோல் மூட்டின்றது. இவர்கள் லாயதுகுலுல் ஜன்னத்த கத்தாத் லாயதுகுலுல் ஜன்னத்த நம்மாம், கோல் மூட்டி சுவர்க்கம் போக மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சஹாபாக்களோட ஒரு இடத்துல நடந்து போகும்போது ரெண்டு கபர் வருது. அந்த கபர் அடியில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள். நின்று சொன்னார், சுப்ஹானல்லாஹ் இன்னஹுமா லயுஅத்தபான், இவங்க ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். வமா யுஅத்தபானி ஃபி கபீர், இவங்க ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுவது அவர்களுடைய பார்வையில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. வலாகின்னஹுமா கபீர், ஆனா ரெண்டும் அல்லாஹ்விடத்தில் பெரும் பாவங்களாகும். அந்த செஞ்சவங்களுக்கு அந்த பாவங்கள் பெரிய ஒரு பாவமா தெரியல, ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அந்த பாவங்கள் பெரிய பாவங்களாகும் என்று சொல்லிட்டு அதுல ஒரு ஆள் யாரு? கான எம்ஷி பின் நமீமா, கோல் மூட்டி திரிந்தவர். இங்கிருந்து மெசேஜ் அங்க கொண்டு போறது, அங்கிருந்து இங்க கொண்டு போறது, இது குடும்பத்துக்குள்ளே எல்லாம் இன்றைக்கு நிறைய நடக்குது. அப்ப இந்த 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 நம்ம வாழ்ற இந்த காலத்தில் அன்புள்ள சகோதரர்களே, இந்த பொய்யும் பேசிட்டு புறமும் பேசிவிட்டு செய்திகளை மற்றவர்களிடத்தில் உறுதிப்படுத்தாமல் கொண்டு போகிற இந்த கோல் மூட்டிகள், இவர்களால் சமுதாயத்தின் பாதுகாப்பும் சில நேரங்களில் அச்சுறுத்தலுக்குள்ளாகிறது. குடும்பம் நிம்மதியை இழக்கிறது, நண்பர்கள் பிரிந்து போகிறார்கள். அல்லாஹு தாலா இந்த தன்மையை பற்றி சொல்லும் போது குர்ஆன்ல சொல்லுகிறான், வைதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி. அவர்களிடம் ஒரு செய்தி வருகிறது, பாதுகாப்பு தொடர்பாக அல்லது பயம் தொடர்பாக ஒரு செய்தி வருகிறது, உடனே பரப்பி விடுவார்கள். இது உண்மையா பொய்யா என்று உறுதிப்படுத்தவெல்லாம் அவர்கள் முயற்சி செய்வதில்லை. வந்துச்சா உடனே ஷேரிங். இப்படி செய்கிறவர்கள் யார் என்று கேட்டால் முனாஃபிக்குகள். மூமின்களை பொறுத்தவரையில் அவர்களிடம் ஒரு செய்தி வந்தால் உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ உண்மையிலேயே பெரிய ஒரு சோதனையான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மௌத்து கன்ஃபார்மா நடந்துட்டு தான் இருக்கு, கபருடைய வாழ்க்கையும் இருந்து கொண்டே இருக்கிறது, மஹ்ஷரும் உண்மையானது, கேள்வி கணக்கும் உண்மையான, அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை, அது ஈமான். ஆனால் கால மாற்றம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, லா யஅதி அலன் நாசி ஜமான் இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ரும் மின், காலம் செல்ல செல்ல மோசமாகி கொண்டே போகும் என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு மோசமான காலத்தில் தான் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கால